அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜோதிட துணுக்குகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சில ஜோதிட விதிகளை பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம ரெண்டு விதிகளை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் போய் இணைஞ்சு கொள்ளுங்கள். அடுத்து நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இந்த மாதமும் 20ஆம் தேதி நெக்ஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்குது. மிக குறைவான கட்டணத்தில் நீங்களும் 4 மாத காலத்தில் பிருகநந்தி நாடி என்ற ஜோதிட முறையினை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். சரி, இன்னைக்கான விதிகளை பார்க்கலாம். முதல்ல செவ்வாய்க்கு 2இல் உள்ள கிரகம் என்ன செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த 2ல் செவ்வாய்க்கு 2ல் அப்படின்னா எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் டிகிரி வைஸ் கூட எடுத்துக்கலாம். செவ்வாய் ஒரே ராசி கட்டத்தில் அடுத்து தொடக்கூடிய கிரகம் அல்லது செவ்வாய் இருக்கக்கூடிய ராசிக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ செவ்வாய்க்கு அடுத்ததாக அதே ராசி கட்டத்தில் பாவிகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கு 2ஆம் இடத்துல பாவிகள் இருக்குது. ragu ketu சனி இதெல்லாம் எடுத்துக்கங்க. இப்படி பாவிகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஏதாவது வீடோ இடமோ வாங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கையிருப்பு குறைவாக இருக்கும். கடன் வாங்கி வாங்க வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கலாம். அவங்க வந்து ஒரு தொகை கேட்பாங்க, உங்களால் அதை கொடுக்க முடியாமல் போகலாம். இப்போ செவ்வாய்க்கு 2ல் பாவிகள் இருந்தால் அல்லது செவ்வாய் அடுத்ததாக அதே ராசி கட்டத்தில் ஒரு பாவியை தொடுவதாக இருந்தால் கண்டிப்பாக ரொக்கம் குறைவாக இருக்கும். வீடு வாங்குறப்ப சிரமப்படுவாங்க. அடுத்து செவ்வாய் அடுத்ததாக தொடக்கூடிய கிரகம் ஒரு நல்ல சுபராக இருக்கும் பட்சத்தில், ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தால், ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற, சரிங்களா, இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக, குரு மாதிரியான ஒரு கிரகம் அப்படி இருந்தது அப்படின்னா செவ்வாய் தொடக்கூடியது அதே ராசி கட்டத்தில் அல்லது செவ்வாய்க்கு 2ல் அந்த பலமான கிரகம் இருக்கும் பொழுது நீங்கள் வீடு சொத்து வாங்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கையிருப்பு அதிகமாக இருக்கும். அவங்க கடன்லாம் வாங்கி வாங்க வேண்டாம், அந்த மாதிரியான ஒரு சூழலில் அவங்க இருப்பாங்க. சரிங்களா? அப்போ செவ்வாய்க்கு 2ல் பாவிகள் இருந்தால் என்ன பலன், பலமான கிரகம் 2ல் செவ்வாய்க்கு 2ல் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சரி, இப்போ நம்ம அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சூரியன் சந்திரனோட பாதகாதிபதியோட தொடர்பு இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? சூரியன் சந்திரனோட பாதகாதிபதி. இப்போ இது என்ன செய்யும்? சூரியன் சந்திரன் அப்படின்னா என்னது? தாய் தந்தை இல்லையா? காரகத்துவ ரீதியாக சூரியன் தந்தையை குறிக்கும், சந்திரன் தாயை குறிக்கும். இப்போ இது வந்து பாதகாதிபதி தொடர்பில் வந்துருச்சு அப்படின்னா இவர் இந்த ஜாதகர் அல்லது ஜாதகி தாய் தந்தையரை பிரிந்து வாழ்வார்கள் அல்லது தாய் தந்தையருடைய அந்த அனுகிரகம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சில நேரங்களில் சிலருக்கு சூரியனுக்கு அடுத்தபடியாக பாதகாதிபதி, அதுக்கு அடுத்ததாக சந்திரன் இருந்தது அப்படின்னா அவர்களுடைய தாய் தந்தையருக்கிடையே ஒரு ஒற்றுமை இல்லாமல் கூட அவங்க இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது எப்படியோ சூரியன் சந்திரனோட பாதகாதிபதி தொடர்பு இருந்தால் தாய் தந்தையருடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவங்கள விட்டு பிரிந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா?
நண்பர்களே, வருகின்ற 20ஆம் தேதி நம்ம வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிட வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கின்றோம். எளிமையான முறையில் நீங்களும் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுடையவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, அதில் விருப்பமுடையவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.